வயஸ்மஊன கலாமஹு, அடுத்தது சொல்றான் இமாம் ஷாஃபி, இறைவனுடைய வார்த்தையும் அவர்கள் என்ன செய்வார்கள்? கேட்பார்கள். வ அன்னஹு ஃபௌகல் அர்ஷ், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அர்ஷின் மேலே இருக்கிறான். இது நம்ம சமுதாயத்துக்கு தேவையான வசனம். வ அன்னஹு ஃபௌகல் அர்ஷ், அல்லாஹ் தஆலா எங்க இருக்கிறான்? அர்ஷின் மேலே இருக்கிறான். எங்களோடு உள்ள ஷாஃபி மத்ஹப் மக்கள், ஹனஃபி மத்ஹப் மக்கள், இவருடைய பெரும்பாலானவர்களுடைய அகீதா என்ன? அல்லாஹ் தஆலா அர்ஷின் மீது இல்லை, அல்லாஹ் தஆலா அர்ஷின் மீது இல்லை என்பது. இமாம் ஷாஃபி என்ன சொல்றார்? இதுக்கு இந்த நாலஞ்சு வரைக்குள்ளேயே எத்தனை இடத்துல இமாம் ஷாஃபியோட முறமுறான்னு பாருங்க. வ அன்னஹு ஃபௌகல் அர்ஷ், அல்லாஹ் தஆலா அர்ஷின் மீது இருக்கிறான். எங்களோடு உள்ள எல்லோருடைய அதிகமானவர்களுடைய நம்பிக்கை, அதாவது எங்களோட நான் அதிகம் அதிகம் சொல்றதுக்கான காரணம் வந்து சில அறிஞர்கள் இதுல விதிவிலக்கா இருப்பாங்க, அரபு உலகத்தில் உள்ள சிலர் விதிவிலக்கா இருப்பாங்க என்பதனால. என்ன நம்பிக்கைன்னு சொன்னால், அல்லாஹு தஆலா ஒன்றில் பொதுமக்களாக இருந்தா அல்லாஹு தாலா எல்லா இடத்துலயும் இருக்கிறேன்னு சொல்லுவாங்க. நம்மளோட நிறைய மக்கள் அப்படிதான் சொல்லுவாங்க, அல்லாஹு தாலா எல்லா இடத்திலும் இருக்கிறான், அல்லது தூணிலும் இருப்பான் துரும்பிலும் இருப்பான் அப்படின்னு சொல்றாங்க. இத படிச்ச அவங்களுடைய அறிஞர்கள் யாரும் ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. ஷாஃபி மதஹப் அறிஞர்களாக இருந்தாலும் சரி, ஹனஃபி மதஹப் அறிஞர்களாக இருந்தாலும் சரி, ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, அல்லாஹ்வுக்கு இடம் தேவையில்லை, அல்லாஹ்வுக்கு இடம் தேவையில்லை, அல்லாஹ்வுக்கு இடம் கற்பிக்க கூடாது அப்படின்னுவாங்க. என்னமோ நாங்க அல்லாஹ்வுக்கு இடம் தேவைன்னு சொன்ன மாதிரி, நாங்க சொன்னோம் அல்லாஹ்வுக்கு இடம் தேவைன்னு சொல்லி, நாங்க அல்லாஹ்வுக்கு இடம் தேவைன்னு சொல்லல, நாங்க தேவை தேவையில்லை என்ற அடிப்படையில் அரசு சொல்லல. அல்லாஹு தாலா விரும்பினா உண்ட செய்வான், விரும்பினா விடுவான், விரும்பாட்டி விடுவான். அது அவனது விருப்பத்தில் உள்ள விஷயம். மலக்குமார் அல்லாஹ்வுக்கு தேவையா? தேவையில்லை. அப்ப அல்லாஹ் மலக்குமாரையும் வச்சுக்கிறான் வகை அனுப்புறதுக்கெல்லாம் தேவையில்லை. இல்ல, அல்லாஹு தாலா விரும்பினா என்ன செய்வான்? அதை செய்வான். அல்லாஹு தாலாவுக்கு இடம் தேவையான்னு கேட்டா எங்கட அக்கீதா என்ன? இடம் தேவையில்லை, அவனுக்கு இடம் தேவையில்லை. ஆனால் அல்லாஹ் என்ன சொல்றான்னா, நான் அரிசில் இருப்பதாக என்ன செய்யறான்? சொல்லி காட்டுகிறான். தான் அரிசில் இருப்பதாக அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகிறான். எப்பொழுதுமே ஆழ்மன அகீதா எப்படி இருக்கும்? ஒலு, அல்லாஹு தாலா எங்களுக்கு மேலே இருக்கிறான், அல்லாஹு தாலா எங்களுக்கு மேலே இருக்கிறான், படைப்புகளுக்கு மேலே இருக்கிறான் என்பதுதான் ஆள் மனசுல எல்லா மனித இயல்புலையும் தோன்றும். அதுல நாங்க என்ன நம்புறோம்னு சொன்னா, அல்லாஹு தாலா அரிசின் மீது என்ன செய்கிறான்? இருக்கிறான், அல்லாஹு தாலா அரிசின் மீது இருக்கிறான் அப்படின்னு நம்ம விளங்கி வச்சுக்கிறோம். இவ்வளவுதான். ஏன்னா இமாம் ஷாஃபியும் என்ன சொல்றான்டா, வ அன்னஹு ஃபௌகல் அர்ஷ், அல்லாஹு தாலா அர்ஷின் மீது இருக்கிறான். இந்த இவர்கள் வந்து அஷ்அரியா கொள்கையில் உள்ளவர்கள், அதாவது ஷாஃபி மதுஹபுடைய இந்த கொள்கையில மதுஹப் ஃபிக்ஹ் அல்லாம அகீதாவுடைய விஷயத்துல என்ன சொல்லுவாங்கடா, இந்த அல்லாஹ்வுடைய திசை விஷயத்திலிருந்து அல்லாஹ்வுக்கு திசை கற்பிக்க வேண்டி வரும், இடம் கற்பிக்க வேண்டி வரும் என்று அரசு சொன்னான். என்ன சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்கடா, அல்லாஹு தாலா இந்த உலகத்தோடு ஒட்டியும் இல்லை, பிரிந்தும் இல்லை, உள்ளேயும் இல்லை, வெளியேயும் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அல்லாஹு தாலா இந்த உலகத்தோடு லைச முத்தசிலம் பிஹி வலா முன்ஃபசிலன் அன்ஹு வலா வலா அதாவது வலா தாஹிலன் ஃபிஹி வலா ஹாரிஜன் அன்ஹு வலா ஹாரிஜன் மின்ஹு, அதாவது அல்லாஹ் உள்ளுக்கையும் இல்லை, வெளியேயும் இல்லை, ஒட்டியும் இல்லை, பிரிஞ்சும் இல்லை. இப்போ வீட்டுக்கு வந்து கேட்கறாங்க, வாப்பா இருக்கிறான்னு கேட்கறாங்க. வாப்பா இல்லைன்னு சொல்றதும் வெளியேயும் இல்லை, உள்ளேயும் இல்லை, கூரையிலும் இல்லை, பின்னாலும் இல்லை, ஊர்ல இல்லைன்னு என்ன, இதை விட வாப்பா இல்லைன்னு சொல்றதை அழகா என்ன செய்யலாது, சொல்ல முடியாது. ஆனா இதை புத்தகத்துல எழுதுறாங்க. இதே அவங்க என்ன நினைச்சு எழுதுறாங்க தெரியுமா? உலகமே படைப்பு, உலகமே படைப்பு. படைப்புக்குள்ள இறைவன் என்ன செய்யணும்? இதான் அந்த சிந்தனைக்கான காரணம். படைப்புக்குள்ள இறைவனே இருக்கணும். அதனாலதான் இறைவனுக்கு இடமில்லை என்று சொல்றத இறைவனே இல்லை என்றதை அழகா என்ன செய்யறாங்க, சொல்லி காட்டுறாங்க. இறைவனே இல்லை என்றதை. இப்ப உதாரணமா இறைவன் பேச மாட்டான், இறைவன் பார்க்க மாட்டான், இறைவன் இறங்க வர மாட்டான், இறைவன் சிரிக்க மாட்டான், இறைவன் இறைவனுக்கு சொல்லப்படுற எல்லா சிவத்தையும் எடுத்தா என்ன? இறைவன் இல்லை. விளங்கிட்டா? இதான் உங்களுடைய பிரச்சனை. அல்லாவை தூய்மைப்படுத்துவதற்காக தான் இதை சொல்றாங்க. அவங்களுடைய தூய்மைப்படுத்துடைய விளைவா பாத்தீங்கன்னா இல்லைன்னு சொல்றது அழகா என்ன செய்யலாம் சொல்ற மாதிரியான பிரிவு. யார் செஞ்சாங்க இது? அஷ்அரியா. அஷ்அரியா கொள்கையுடையவர்கள் என்ன செய்யறாங்க. சோ அப்ப எங்கட மக்களுடைய நம்பிக்கையில இது இருக்குது. ஏன்னா எங்களுடைய மெயின் முரண்பாடு இதுதான். வயிற்றுல தக்பீர் கட்டுறாங்களா நெஞ்சில தக்பீர் கட்டுறாங்க ஒரு முரண்பாடு தான். இதுல நீங்க வயிற்றுல ஹதீஸை வச்சு கட்டினாலும் சரி, நெஞ்சில வச்சு கட்டினாலும் சரி, உங்களோட இஜ்திஹாதை நம்ம சொல்லிட்டு போவோம், பிள்ளைண்டா பிள்ளைண்டுவோம். இந்த நம்பிக்கை தான் மெயின் பிரச்சனை. நீங்க எப்படி அல்லாஹ்வை நம்புறீங்கன்றது. இந்த நம்பிக்கை இருந்து எங்க தக்பீர் கட்டினாலும் என்னது பிரச்சனை தான். ஏ நம்பிக்கை தான் இங்க பிரதானமானதாக நாம் என்ன செய்யணும், பார்க்க வேண்டும். வ அன்னல்